வணக்கம், நான் உங்கள் Dr Umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பன்னெண்டு வருஷமாக மனநலம் பாதிக்கப்பட்டு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்லேயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு பெண்மணியை மலர் மருந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வர வச்சு இப்போ அவங்க சந்தோஷமாக ஆரோக்கியமாக அவங்க ஃபேமிலியோட ரொம்ப நல்ல வாழ்க்கையை லீட் பண்ணிகிட்ருக்கிற இருக்கிறதுக்கு மலர் மருந்து எவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, மலர் மருந்து இதுக்கு எவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்திய மலர் மருந்தோட டெஸ்டிமோனி இதை சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு அஞ்சாறு வருஷமாகவே ரொம்ப குடிபோதையில் பாதிக்கப்பட்டு அது மீள முடியாமல் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இதை ரெக்கவர் பண்ணி அவங்க நார்மலாக இப்போ இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த குழந்தைங்க, ரொம்ப பிலோ ஆவரேஜ் இருந்தவங்களுக்கு கூட இந்த மலர் மருந்து கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டாப்பராக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேஷண்ட் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க ரெக்கர ரெக்கவர் ஆகி வந்த பிறகு தான் மலர் மருந்தில் இவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மலர் மருந்து மேலே இந்த எனக்கு இருந்த ஆர்வமும் நம்பிக்கையும் அதிகமாச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய டெஸ்டிமோனிகள் உங்களை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கும் சரி, உங்களை சேர்ந்தவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ஒரு தடவை வந்து அவங்க சித்தியை சித்தியை கூப்பிட்டு என் கிளினிக்கு வந்தாங்க. அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, நாற்பத்தஞ்சு வயசு. அவங்க வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருந்தாங்க. பிபி ரொம்ப அதிகமாக இருந்தது. அவங்க நாற்பத்தஞ்சு வயசுனா கூட ஒரு நாற்பது கிலோ தான் இருந்தாங்க. ரொம்ப சாப்பிட்றதில்ல, சரியாக சாப்பிட்றதில்ல, தூக்கம் வர்றதில்ல, ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தாங்க. ஆனால் நம்ம மலர் மருந்து வேணும்னு சொல்லிட்டு அவங்க வரல. பிபி அதிகமாக இருக்குது, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பிஹேவியரே ஒரு வேறு மாதிரி இருந்தது. அவங்க வந்து நல்லா தெரியுது அவங்க ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. அப்போ வந்து அவங்களுக்கு அப்போதைக்கு அந்த தற்செயலாக அவங்களுக்கு சாப்பிட்ற வைக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, அவங்க பிபி லோ பண்ணதுக்கு மெடிசன் கொடுத்துட்டு அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு அவங்க சித்தியை கூப்பிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். என்னம்மா நடந்தது, என்ன ஆச்சு, இவங்க நார்மலாக இல்லையே, கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் சொன்னாங்க, இவங்க வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாம்மா இவங்களுக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கா. இவங்க திடீர் திடீர்னு வந்து மனசு மாறிடும், நல்லா தான் இருப்பாள், நல்லா வேலை செய்வாள், நல்லா சமைக்கிறது, தண்ணி எடுக்கிறது, துணி துவைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இவ நல்லா பார்த்துட்டே இருப்பாள். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, அவங்க கோபமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க வந்து பேசிகிட்டே இருப்பாள். அப்புறம் வந்து யாராவது வெளியே பேசினா கூட நம்மளை தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கோவப்படுவா, கத்துவா.
அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு போய் மாடி மேலே உட்காந்துக்குவாங்க. மொட்டை மாடியில் அவங்க வீட்டில் இருக்கான். அது மாதிரி உட்காந்துட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட கீழே இறங்கி வர மாட்டாங்களாம். இவங்க போனால் கூட ரொம்ப கத்துறது, சண்டை போடுறது, அந்த பிடிச்சி இழுத்தா கூட வரமாட்டாங்களாம். சாப்பிடாமே இருப்பாங்களாம், தூங்க மாட்டாங்களாம். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாதான். அப்புறமேலு அந்த சைக்காட்ரிக் மெடிசன் இருக்குல்ல, அதை எப்படியாவது அவங்களுக்கு தண்ணியிலே எதுலையோ கலந்து கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது குறைஞ்ச பிறகு தான் ரெண்டு நாள் கழிச்சு கீழே வருவாங்களாம். இது கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரிம்மா இவங்களுக்கு வந்து மலர் மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னபோது என்ன, அந்தம்மா வந்து ஏற்கனவே வந்து அவங்க பேரனுக்கு என்கிட்ட வந்து அந்த சரியாக படிக்க மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கான், இவங்க படித்தாலும் ஞாபகம் இருக்குதுல்ல, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு மலர் மருந்து கொடுத்து ரெக்கவர் ஆயிருக்கு. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரிம்மா இது இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு மட்டும் சரியாயிடுச்சுன்னா நான் அவங்கள வாழ்க்கையில் உங்களை மறக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக அந்த மருந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பேஷண்ட்டை அனுப்பிட்டு இந்த அம்மாவை உட்கார வச்சு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே அவங்கள கவுன்சிலிங் பண்ணேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்க இந்த நிலைமைக்கு வர என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்களோட கூட கொஞ்சம் பேசணும். எப்போவுமே மலர் மருந்து கொடுக்கணுன்னா கொஞ்சம் அவங்களோட ரொம்ப பேசினா தான் அவங்க சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எதனால அஃபெக்ட் ஆனாங்க, அந்த மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மலர் மருந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுக்க முடியும். அந்த மாதிரி கவுன்சிலிங் பண்ணி அவங்ககிட்ட பேசிகிட்டே வரும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து பன்னெண்டு வருஷமாக இந்த நாள் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, அவங்க கல்யாணமாகி வந்த புதுசில் வந்து அவங்க ஹஸ்பண்டுமே வந்து அவங்க கூட அனுசரணையாக இல்லையா, ரொம்ப அடிக்கடி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுறது, கோபப்படுறது, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அப்போவுமே அவங்களுக்கு வந்து அந்த சரியான ஆதரவு இல்லை, அன்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க வந்து அவங்க கணவர் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனபோது என்ன ஆகுனா, இவங்களுக்கு அந்த ஆதரவும் இல்லை, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இதனால அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகி இந்த மாதிரி தனியாக புலம்புறது, சண்டை போடுறது, ஆக்ரோஷமாக கத்துறது, இந்த மாதிரி மாடி மேலே உட்காந்துட்டு இது பண்ணுறது, இந்த மாதிரி நடக்கவுமே இவங்க வந்து ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் பார்த்து அந்த மருந்துலேயே வந்து இது வரைக்கும் வாழ்க்கை ஓடிட்டே இருந்திருக்கு. இப்போவும் சரி, அந்த ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பொண்ணு கல்யாணம் ஆகலை. அவங்க பொண்ணு வீட்டில் தான் இருக்காங்க. அந்த பொண்ணுங்களுமே வந்து இந்த மாதிரி இவங்க ஆக்ரோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் ரொம்ப திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஒவ்வொன்றா கேட்டுட்டு மலர் மருந்து சூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துறது, அடிக்கிறது, சண்டை போடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வந்து மலர் மருந்து செரிப்பழம்னு ஒன்று இருக்குது, அதை செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி சொன்ன வார்த்தையவே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒரே வார்த்தை ஒரே செயல் ரிப்பீட் ஆகிட்டே இருந்தால் அதுக்கு வந்து ஒயிட் செஸ்ட்டுன்ற ஒரு மலர் மருந்து இருக்குது, அதை செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, மைண்டு அமைதியாக இல்லை, எப்போ பார்த்தாலும் கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிகிட்டே இருக்கிறது, ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறது, இந்த மாதிரிக்கெலாம் வந்து கார்ஸ்ன்ற ஒரு மலர் மருந்து இருக்குது. அப்புறம் வந்து மனசில் தன்னம்பிக்கையே இல்லை, அவங்க வந்து ஏதோ நாங்கள் சாப்பிட்டோம் தூங்கினோம் எந்திரிச்சோம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையே இல்லாமல் இது பண்ணுறதுக்கு ஒரு லார்ஜ்ன்ற மலர் மருந்து. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மலர் மருந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு அது பேச்சு. இந்த மருந்து வந்து அவங்களே வந்து எடுத்துக்க மாட்டாங்களாம். இந்த சைக்காட்ரிக் மெடிசனை வந்து அவங்க இதில் கலந்து தான் கொடுப்பாங்களாம். இந்த மாதிரி மலர் மருந்தையும் நீங்கள் தெரியாமையே அவங்க சாப்பாட்டில், பாலில், காஃபி, டீயில் கலந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது அவங்க சாப்பிட்டுட்டே வராங்க. திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கிளினிக் வராங்க. அப்போ கொஞ்சம் மாற்றங்கள் தெரிஞ்சுது. கொஞ்சம் சாப்பிட்றாங்கம்மா, கொஞ்சம் தூங்குறாங்க, இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் சாப்ப பேசுறதில்ல, கோபம் வர்றதில்ல, ஓரளவு காமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சில மருந்துகள் மாற்றி கொடுத்துட்டே வரும்போது ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது என்ன ஆகுனா, அப்புறம் வரும்போது என்ன ஆகும்னா நல்ல சேஞ்சஸ் அவங்களுக்குள்ள. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் கொடுக்கும்போது வந்து பாதி நம்பிக்கையோடு தான் கொடுத்தேன். ஆனால் வந்து அவங்க நல்ல சேஞ்சஸ் ஆகி இப்போ வந்து அவங்க நார்மலாக இருக்காங்க. எல்லாருமே அவங்க விசேஷத்துக்கெலாம் போகிறது வர்றது, அவங்க குடும்பத்துலேயும் நல்ல சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, ஹெல்த்தியாக, ஹாப்பியாக இருக்காங்க. இந்த மாதிரி மலர் மருந்துலாம் சூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா கரெக்டாக அந்த மருந்து சூஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா அது வேலை செய்யாமல் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி மலர் மருந்து கொடுத்து இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்த பிறகு நான் நிறையவே இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு மலர் மருந்து கொடுத்து அவங்க எல்லாமே நல்லாவே இருப்பாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராவது உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஸில் நெய்பர்ஸ் கஷ்டப்பட்டு இருந்தால் நீங்கள் தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.